தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்து பூசாரியின் மகனுக்கு புனிதர் பட்டம் வழங்கியது கத்தோலிக்க திருச்சபை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். புனிதர் பட்டம் இது பெரும்பாலும் இந்தியர் அல்லாதவர்கள்தான் அநேகருக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஏறத்தாழ ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பாக அல்போன்சம்மாள் அவர்களுக்கு முதன் முதலாக புனிதர் பட்டம் வழங்கியது. அவர் முதல் இந்தியர் ஆவார். அதற்கு பின்பு இந்தியர்கள் பலர் புனிதர் பட்டம் வாங்கியுள்ளார்கள். ஆனால் இவர்கள் பரம்பரை கிறிஸ்தவர்கள். புனிதர் பட்டம் வாங்கிய இந்தியர்கள் எல்லாம் பரம்பரை கிறிஸ்தவர்களாக இருந்துள்ளார்கள். ஆனால் இந்து மதத்தை சார்ந்த, இந்து மதத்திலிருந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிய ஒரு இந்து பூசாரியின் மகனுக்கு கத்தோலிக்க திருச்சபை புனிதர் பட்டம் வழங்கியுள்ளது. ஆம், நீலகண்டன். இவர் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் ஒரு இந்து பூசாரிக்கு மகனாக பிறந்தார். இந்து பூசாரிக்கு மகனாக பிறந்தார். உயர் குடியை சார்ந்தவர். இவர் தன்னுடைய கல்வி படிப்பை முடித்தவுடன் தற்காப்பு கலைகள் மற்றும் சமஸ்கிருதம் ஆகியவற்றில் தேர்ச்சி பெற்றார். பத்மநாபபுரம் அரண்மனையில் கருவூல அதிகாரியாக பொறுப்பேற்றார். நாயர் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்தார். இவர் கருவூல அதிகாரியாக பணியாற்றிய பொழுது டச்சு படை திருவிதாங்கூர் சமஸ்தான மன்னர் படையோடு மோதியது. ஆனால் தோல்வி அடைந்தது. டச்சு படை தளபதி பெனடிக்ட் மற்றும் அவருடைய படை வீரர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தனர். நாளடைவில் அந்த டச்சு படை தளபதி பெனடிக்ட் திருவிதாங்கூர் படை ஆலோசகராக நியமிக்கப்பட்டார். அதனால் அந்த டச்சு படை அந்த தளபதி பெனடிக்டும் நீலகண்டனும் நெருங்கிய நண்பர்களாக பழக ஆரம்பித்தனர். ஒரு முறை நீலகண்டன் கவலையோடு இருந்தார். அந்த இந்து பூசாரியின் மகன் நீலகண்டன் கவலையோடு இருந்தார். டச்சு படை தளபதியான அந்த பெனடிக்ட் கேட்டார், என்னவென்று வினாவினார். அதற்கு தன்னுடைய வீட்டு கால்நடைகள் அடிக்கடி இறந்து போவதாக கூறினார். பயிர்கள் வாடி விளைச்சல் தருவதில்லை என்று வேதனையோடு கூறினார். அப்பொழுது விவிலியத்தை அறிமுகப்படுத்தினார் பெனடிக்ட். விவிலியத்தில் யோபு கதையை எடுத்து கூறினார். அதற்கு பின்பு விவிலியத்தை தொடர்ந்து படிக்க ஆரம்பித்தார் நீலகண்டன். அவர் கிறிஸ்தவராக மதம் மாற விரும்பினார். வடக்கன்குளத்தில் உள்ள ஒரு ஆலயத்தில் அவர் ஞானஸ்நானம் பெற்றார். லாசர் என்ற பெயரில் ஞானஸ்நானம் பெற்றார். அவருடைய மனைவியும் ஞானப்பூ என்ற பெயரில் ஞானஸ்நானம் பெற்றனர்.
திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பு இருந்தது. ஆனால் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் உயர்குடியை சார்ந்தவர்கள் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறக்கூடாது என்ற ஒரு கட்டுப்பாடு இருந்தது. இவர் மேல்தட்டு சமூகத்தை சார்ந்தவர். இவர் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறியதால் இவரை மீண்டும் தாய் மதத்துக்கு மாறும்படி, இந்து மதத்துக்கு மாறும்படி அவருடைய உறவினர்கள், சமூகத்தை சார்ந்தவர்கள் வற்புறுத்தினர். ஆனால் இவர் மாறவில்லை. இந்த தகவல் மன்னருக்கு சென்றது. மன்னர் இவரை மதம் மீண்டும் தாய் மதத்துக்கு, இந்து மதத்துக்கு மாறும்படி கேட்டார். ஆனால் அதை மறுத்துவிட்டார். வாய்ப்புகள் பல கொடுத்தார். வாய்ப்புகளையும் அவர் ஏற்க மறுத்துவிட்டார். இறுதியாக இவர் எப்படியும் மனமாறுவார் என்று கருதி அவரை சிறையில் அடைக்க உத்தரவிட்டார் மன்னர். அவர் சிறையிலே இருந்தும் கூட அவர் ஜெபித்து கொண்டேதான் இருந்தார். கிறிஸ்தவத்தை விட்டு வெளியே வரவில்லை. கோபமுற்ற மன்னர் இறுதியாக அவருக்கு மரண தண்டனை விதித்தார். மரண தண்டனை விதிப்பதற்கு முன்பாக இரண்டு கைகளையும் பின்னால் கட்டி எருமை மாட்டின் மேல் பின்னோக்கி அமர வைத்து கரும்புள்ளி செம்புள்ளி கொத்தி அவரை ஊர்வலமாக பல ஊர்களுக்கு அழைத்து சென்றனர். அப்பொழுது கிறிஸ்தவ மக்கள் பலர் நெகிழ்ந்து போய் அவரிடம் தேடி வந்து, ஊர்வலமாக அழைத்து சென்ற அந்த நீலகண்டனை தேடி வந்து ஆசி பெற்று சென்றனர். அவரை ஒரு மரத்தில் கட்டி வைத்தனர். அந்த பட்டுப்போன அந்த மரம் அது துளிர்விட்டு வளர ஆரம்பித்தது. அது மிகப்பெரிய புதுமை. இறுதியாக மக்கள் மத்தியில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்று கருதி அவரை மரண தண்டனை நிறைவேற்றும்படி மன்னர் கட்டளையிட்டார். மக்கள் பொங்கல் திருநாளை கொண்டாடி கொண்டிருந்த வேளையில் நீலகண்டன் என்ற லாசரை ஒரு மலைக்கு அழைத்து போய் அவரை சுட்டு கொன்றார்கள். காட்டிலே தீ வைத்து அவரை எரித்தார்கள். இது விஷயம் கேள்விப்பட்ட கிறிஸ்தவர்கள் அவருடைய உடலின் எஞ்சிய பகுதிகளை, எலும்புகளை சேகரித்து கோட்டாறு புனித சவேரியார் ஆலய வளாகத்தில் அவற்றை அடக்கம் செய்தனர். அடக்கம் செய்யப்பட்ட கல்லறையில் அநேக அற்புதங்கள் நடைபெற்றன. இவர் 1712ஆம் ஆண்டு இவர் பிறந்தவர். 1752ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 14ஆம் தேதி பொங்கல் அன்று இவர் வேதசாட்சியாக மரித்தார். இவருடைய கல்லறையில் அநேக அற்புதங்கள் நடைபெற்றன. திருச்சபைக்கு இது சம்பந்தமாக கடிதங்கள் எழுத ஆரம்பித்தனர். திருச்சபை இந்த அற்புதங்களை விசாரித்தது. இவருக்கு 2012ஆம் ஆண்டு டிசம்பர் 2ஆம் தேதி அருளாளர் பட்டத்தை வழங்கியது. 2022ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் தேதி இவருக்கு புனிதர் பட்டம் வழங்கியது. புனிதர் பட்டம் பெற்ற இந்து பூசாரியின் மகன் நீலகண்டன் என்ற லாசர். அந்த லாசர் என்ற பெயர் தமிழில் தேவசகாயம் பிள்ளை என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. திருச்சபையால், கத்தோலிக்க திருச்சபையால் புனிதர் பட்டம் பெற்ற இந்து பூசாரியின் மகன் நீலகண்டன் என்ற லாசர் என்ற தேவசகாயம் பிள்ளை ஆவார். இது உலக வரலாற்றில் ஒரு அதிசயத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. ஒரு இந்து சமயத்தை சார்ந்தவர் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறி அதுவும் புனிதராகியுள்ளார் என்று சொன்னால் அது மிகப்பெரிய அதிசயம். அந்த புனிதர் வழியாக அநேக அற்புதங்களை மக்கள் பெறுகின்றனர். தேவசகாயம் பிள்ளையிடம் மன்றாடுவோம். தேவசகாயம் பிள்ளை வழியாக கிறிஸ்து நமக்கு அற்புதங்களை நிகழ்த்துவார். ஆமென்.